ஆங்கிலத்துல அழகா அந்த வேசியை குறித்து அழகா போட்டிருக்குது, விபச்சாரி. பேராயர் விபச்சார விடுதிக்கு போய்விட்டு வந்து விட்டார். நாகாலாந்து கிறிஸ்தவர்களை போல மற்ற இந்தியாவில் உள்ள கிறிஸ்தவர்கள் இல்லை. இந்த காலை ஆராதனையிலே தேவன் தாமே நீர் எங்களுக்கு அற்புதமான காரியத்தை நீர் செய்ய வேண்டுமாய் நாம் ஜெபிக்கின்றோம். எங்களுடைய மேலான ஆண்டவரே, அன்பினால் கிருபையினால் நீர் எங்களை ஆசீர்வதித்து உமது தயவினாலே நாங்கள் வாழும்படியான பாக்கியத்தை தந்து இந்த ஆகஸ்ட் மாதத்திலும் 16 நாட்கள் கடந்து போக நீர் உதவி செய்தீர். இந்த 17ஆம் நாள் ஆண்டவரே உம்மை தேடி வர தேவன் கிருபை பாராட்டியதற்காக நன்றி. முக்கோடான கொடி ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த நல்ல நாளிலும் கர்த்தர் தாமே இந்த ஆராதனை நீர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்கள் யாவரையும் மீண்டும் நான் வாழ்த்துவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். வாசிக்க கேட்ட அருமையான எபிரேயரின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே மிக அழகாக அருமையான வார்த்தைகளை நாம் வாசிக்க கேட்டோம். இதிலே விசேஷமாக விசுவாசம் என்பதை குறித்து பிரத்யேகமாக இங்கே எழுதப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எபிரேயருக்கு எழுதும் பொழுது அருமையான பரிசுத்த பவுல் விசுவாசத்தை முன்னிறுத்தி அவர் எழுதுவதை நாம் பார்க்கின்றோம். விசேஷமாக இந்த 29ஆம் வசனத்தை நாம் பார்க்கின்றோம். விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள். எத்தனை ஒரு அருமையான ஒரு வார்த்தை பாருங்கள். உலர்ந்த தரையை கடந்து போவதை போல அவர்கள் கடந்து போறார்கள். யார்? இஸ்ரவேல் தேசத்தார். எகிப்து தேசத்திலிருந்து அடிமைப்பட்டிலிருந்து அதிலிருந்து அவர்கள் விடுதலை பெற்றுக்கொண்டு இப்ப இஸ்ரவேல் தேசத்திற்குள்ளாக கடந்து செல்லும் பொழுது அந்த கானான் தேசத்தை அவர்கள் அடைய வேண்டும். இதற்காக 40 நாட்கள் அவர்கள் கடந்து செல்லும் பாதையிலே ஒரு பயங்கரமான ஒரு பாதை ஒன்று அவர்கள் இடையே வருகின்றது, ஒரு தடையாக வருகின்றது என்று ஒருவேளை மனிதர்களாகிய நாம் நினைக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே இங்கு அருமையாக நாம் பார்க்கின்றோம். அந்த சிவந்த சமுத்திரம் அவர்களுக்கு தடையாக இருந்தது. அந்த சிவந்த சமுத்திரத்தை எப்படி நாம் கடந்து போக போகின்றோம் என்கின்ற ஒரு பயத்தோடு கூட இருக்கின்ற காலகட்டத்திலே மோசேயோடு கூட தேவன் அவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும்படியான பாக்கியத்தை தேவன் தந்தார். கானான் தேசத்திற்கு, ஆசீர்வதிக்கப்பட்ட தேசத்திற்கு, பாலும் தேனும் ஓடும் தேசத்திற்கு தேவன் அவர்களை அழைத்து செல்லும் பொழுது இந்த சிவந்த சமுத்திரம் ஒரு தடையாக இருந்தது. ஆனால் தேவன் அந்த சிவந்த சமுத்திரத்தை அவர்கள் கடந்து போவதற்கு என்ன செய்தாராம்?
உலர்ந்த தரையை கடந்து போவது போல அவர் செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். உலர்ந்த தடை அப்படி இருந்தால் காய்ந்து போன ஒரு பாதையாக அந்த சிவந்த சமுத்திரம் காணப்பட்டது. எத்தனை ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம் பாருங்க. அந்த இடத்துல போய் மோசே நிற்கின்றாரு, இந்த ஜனங்களும் நிற்கிறாங்க. நிற்கும் போது என்ன ஆகுது? இந்த சிவந்த சமுத்திரம் ரெண்டாக பிரிகின்றது. அது ரெண்டாக பிரிந்த உடனே இவர்கள் நடந்து போகின்றார்கள். நல்லா சிந்திச்சு பாருங்க. நம்ம வீட்டுல நம்ம செடிக்கு தண்ணி ஊத்துறோம். அந்த செடிக்கு தண்ணி ஊத்துனா அந்த தரை என்ன ஆகுது? ஈரமாகுது. இல்ல கொஞ்சம் மழை பெய்யுது, கொஞ்சம் தூறல் தான் போடுது, உடனே அந்த பாதை முழுக்க, நம்ம நடந்து வர்ற பாதை முழுக்க ஈரமாகுது. ஒரு 5 நிமிடம் கழிந்து கூட நம்ம வெளியே வந்து அந்த பாதையில் நடந்து பார்த்தா அது ஈரமா தான் இருக்கும். ஆனா இங்கே நாம் பார்க்கின்றோம், அந்த சிவந்த சமுத்திரம் 24 மணி நேரம் தண்ணி ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த பாதை இப்ப எப்படி இருக்குதான்? உலர்ந்த தரையை போல இருக்கின்றது. அல்லேலூயா. ஆண்டவர் அற்புதங்களை செய்ய ஆரம்பித்தார் நம்மால் கிரகிக்க முடியாத, நம்மால் நம்ப முடியாத, நம்மால் விசுவாசிக்க முடியாத அளவிற்கு தேவன் நமக்கென்று சொல்லி எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். இதான் அற்புதத்தின் தேவன் நம்மோடு இருப்பதின் ஒரு அர்த்தமாய் இருக்கின்றது. தேவன் நம்மோடு கூட இருக்கின்ற ஆண்டவர். அல்லேலூயா. ஒரு நாளும் நம்ம வெட்கப்படுத்தாத ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். எத்தனை அற்புதமான காரியம்! உலர்ந்த தரையை போல் அந்த தரை காணப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். காரணம் என்ன? விசுவாசித்தார்கள். அன்று மோசே சொன்ன வார்த்தையை அந்த ஜனங்கள் விசுவாசித்தார்கள். பின்பக்கம் எகிப்து தேசத்தின் படை வீரர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை வெட்டி மாழ்வதற்காக, இவர்களை வெட்டி சாய்ப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா எதிரே சிவந்த சமுத்திரம். ஆண்டவர் தான் சொன்ன வார்த்தைகளை அப்படியே நிறைவேற்றினார். ஒருவேளை இந்த காலை நேரத்திலே மிகுந்த துக்கத்தோடு கூட, நாளைக்கு நான் என்ன செய்ய போகின்றேன், எனக்கு என்னவாக இருக்கும், எனக்கு பயங்கரமான காரியங்கள், நெருக்கடிகள் என்னை சூழ்ந்து கொண்டு இருக்கின்றது, நான் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் சிந்திக்கலாம். ஒருவேளை பயந்து நீங்கள் வாழலாம். ஒருவேளை எல்லாம் நெருக்கத்திலே ஒருவேளை இருக்கலாம். பண நெருக்கடி இருக்கலாம், வியாதி நெருக்கடி உங்களை சூழ்ந்து கொள்ளலாம், எதிராளிகள் உங்களை சூழ்ந்து கொள்ளலாம். பயங்கரமான நெருக்கடிகள் உங்களுக்கு இருந்தாலும் கர்த்தர் பேரில் நீங்கள் விசுவாசம் வைக்கும் பொழுது அந்த நெருக்கடிகள் எல்லாம் பிரிந்து போய் உலர்ந்த தரையை போல் இருக்கும். அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். அந்த தேவன் இன்று உயிருள்ள ஆண்டவராய் அவர் இருக்கின்றார் நம் மத்தியிலே. உலர்ந்த தரையை போல அவர்கள் கடந்து போவதற்கு தேவன் கிருபை பாராட்டினார். ஆனால் இவர்கள் அந்த உலர்ந்த உலர்ந்த தரையை கடந்து போன பின்னர் நாம் பார்க்கின்றோம், பின்னாடி வந்த எகிப்தியர் சேனை என்ன ஆயிற்றா, அவர்களும் கடக்க முயன்றார்கள். அவர் கடக்கும் பொழுது இந்த சிவந்த சமுத்திரம் என்ன ஆயிடுச்சு, அவர்களை மூழ்கடித்து விட்டது. தண்ணீர் உடனே வந்து அவர்களை மூழ்கடித்து அவர்களை சாகடித்தது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். உனக்கு எதிராக வருகின்றவர்கள், ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? 7 வழியாக ஓடி போவார்கள். அல்லேலூயா. ஆகவே இந்த உலகத்தை வாழ்க்கையில நாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு எதிராய் வருகின்றவர்களை, நமக்கு எதிராய் செயல்படுகின்றவர்களை தேவன் கட்டாயம் அவர் தம்முடைய பர்வதத்தில் அவர் பார்த்துக் கொள்வார். நாம் செய்ய வேண்டியது ஒரே ஒரு வார்த்தை தான், தேவன் பேரில் விசுவாசம் வைத்து அவர் என்ன சொல்கின்றார் அதன்படி நாம் நடக்க வேண்டும். அவ்வளவுதான். நாம் நடந்தாலே போதும். அவர் சொல்லும் வார்த்தைகளை நாம் கேட்டு நடந்தாலே போதும், செய்தாலே போதும். ஆண்டவர் அற்புதமான காரியங்களை நம் வாழ்விலே அவர் செய்வார். எபிரேயரின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் இப்பொழுது 30ஆம் வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தின் மதில்கள் 7 நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது. விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணம் 7 நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது. நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ஒரு பெரிய ஃபோர்ட், இல்ல ஃபோர்ட்னா தமிழ் என்ன சொல்லுவாங்க? கோட்டை, எரிகோ கோட்டை. இந்த கோட்டை அந்த காலத்துல கோட்டை கூட பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம சென்னையில இருந்து ஏறக்குறைய ஒரு 130 கிலோமீட்டர்ல தூரம் போய் பாத்தீங்கன்னா அங்க செஞ்சி கோட்டை இருக்கின்றது. அருமையான செஞ்சி கோட்டை, அந்த காலத்துல கட்டப்பட்ட கோட்டை. ஏன் நம்ம சென்னையிலேயே ஃபோர்ட் சென்ட் ஜார்ஜ் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஆனா அந்த கோட்டைலாம் ஒருவேளை இப்போ பழைய மதில் சுவர்ல இருக்கிற மாதிரி தெரியல. ஆனா செஞ்சி கோட்டையிலும் பழைய மதில் சுவர்கள் இருக்கு. அந்த கோட்டையெல்லாம் போய் பாருங்க. அப்பேற்பட்ட கோட்டை மதில்கள் விசுவாசத்தினாலே 7 நாள் இவர்கள் சுற்றி வருகின்றார்கள். அவ்வளவுதான், 7 நாள் தான் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சுற்றி வருகின்றார்கள். யோசுவா அப்பொழுது வழி நடத்துகின்றார். யோசுவா தலைமை ஏற்று அவர் வழி நடத்தும் பொழுது எக்காலம் ஊதி அவர்கள் 7 நாட்கள் சுற்றி வருகின்றார்கள். சற்றே யோசித்து பாருங்கள், அது கோட்டைன்னும் போது அது எரிகோ கோட்டை, ஒரு பெரிய பட்டணத்தின் கோட்டை, ஒரு சாதாரண கோட்டை அல்ல, பெரிய பட்டணம். அந்த பெரிய பட்டணத்தை சுற்றி வருவதற்கே ஒரு நாள் முழுக்க ஆயிருக்கும். என்ன அந்த ஒரு நாள் முழுக்க அவர் சுற்றி வரும்போது ஆண்டவர் சொன்ன வாக்கு என்னன்னா, இந்த கோட்டை கீழே விழும், யானை சுற்றி வரும்போது 7 முறை நீ சுற்றி வரும்போது 7 நாள் சுற்றி வரும்போது கீழே விழுன்னு அவர் சொல்றார்.
அப்ப அந்த ஜனங்க என்ன யோசிச்சிருப்பாங்க, இப்படி சுற்றி வரும்போது ஒரு நாள் சுத்தி வந்துட்டோம், ஒரே ஒரு கல்லாவது என்ன செய்திருக்கணும், கீழே விழுந்திருக்கணும். ஆனா ஒரு கல்லு கூட அசையல. இரண்டாவது நாள் சுத்துறாங்க, அப்போ ஒரு கல்லு கூட அசையல. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்தது, ஒரு நம்பிக்கை இருந்து, ஆண்டவர் சொன்ன வார்த்தையிலே அவர்களுக்கு நம்பிக்கை இருந்து அவர் என்ன சொன்னார், 7 நாட்கள் என்று சொல்லி அவர் சொன்னார். அதை அவர் விசுவாசித்தார். நாம இன்னைக்கு என்ன நினைக்கிறோம், ஆலயத்துக்கு வந்து நம்ம ஜெபித்த உடனே உடனே என்ன பண்ணணும், ஆலயத்துக்கு வெளியே போன உடனே எனக்கு அற்புதம் நடக்கணும், உடனே நான் கேட்டது நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி அல்ல. உன்னுடைய விசுவாசத்தை ஆண்டவர் பார்க்கின்றார். நீ ஜெபித்த ஜெபம் உண்மையாக இருக்கலாம், அது விசுவாசமாக இருக்கின்றதா என்று சொல்லி ஆண்டவர் பார்க்கின்றார். உடனே தருகின்ற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் அல்ல. சில நேரங்களில் ஒருவேளை அவர் உடனே தருவார். காரணம் அவர் சொல்லி இருக்கின்றார், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆகவே நாம் கேட்பதை கொடுப்பதற்காக தான் ஆண்டவர் இருக்கின்றார். ஆனால் உடனே அல்ல. எப்பொழுது நமக்கு தேவையோ நம்முடைய தேவைகளை சரியானபடி தருவதற்கு தேவன் ஆயத்தமாய் இருக்கின்றார். ஒரு நாளும் அவர் நம்ம கைவிடவே மாட்டார். இங்கு நாம் பார்க்கின்றோம், இந்த எரிகோ மதில் 7 முறை அவர்கள் சுத்தி 7 நாட்கள் சுத்தி வந்த பிற்பாடு அந்த எரிகோ கோட்டை கீழே விழுகின்றது. எரிகோ கோட்டை கீழே விழுது. அதுக்கு அங்க ஒரு ராகாப் என்கின்ற ஒரு வேசி வாழ்க்கை. ஆனால் ஒரு நன்மையான காரியத்தை தேவனுடைய பிள்ளைகளுக்காக அவள் செய்தார். இன்னைக்கு உலகத்துல நாம என்ன நினைக்கிறோம், அவங்கெல்லாம் மோசம், அவங்கெல்லாம் மோசம், அவங்கெல்லாம் மோசம் நம்ம நினைக்கிறோம். இல்லவே இல்லை. அவர்கள் மூலமாக, துன்மார்க்கத்தின் மூலமாக, துன்மார்க்கமான காரியங்கள் செய்கின்றவர்கள் மூலமாக நன்மையான காரியத்தை செய்ய தேவன் வல்லவராய் இருக்கின்றார். அன்று எரிகோ கோட்டை விழுவதற்கு துணையாய் நின்றது யார் என்றால் ஒரு விபச்சாரி, அந்த ராகாப் என்கின்ற விபச்சாரி. அவதான் இந்த அற்புதமான இந்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு, யோசுவா அனுப்பின ஆட்களுக்கு, அந்த தூதர்களுக்கு அருமையான வார்த்தைகளை அவள்தான் சொல்லி அவர்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும், அடைக்கலம் கொடுத்து தங்குவதற்கு எல்லாம் வேண்டிய காரியங்களை செய்தாள். ஒருவேளை இக்காலத்துல ஒருவேளை நான் வந்து ஒரு விபச்சார நடக்கக்கூடிய இடத்துக்கு நான் உள்ள போயிட்டு நான் வெளியே வந்தா உடனே எல்லாரும் என்ன பேசுவாங்க, பேராயர் விபச்சார விடுதிக்கு போய்விட்டு வந்து விட்டார். உடனே அதுதான் சொல்லுவாங்க. உடனே அதை பேப்பர்ல போடுவாங்க, யூடியூப்ல போடுவாங்க, பேராயர் விபச்சார வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டார் என்று சொல்லுவார்கள். ஆனால் இங்கு தேவனுடைய மனுஷர்கள் 2 பேர், யோசுவா அனுப்புகின்றான். அவர்களை தூதர்களாக அனுப்புகின்றான். தூது சொல்லும்படி அனுப்புகின்றான். அவர்கள் உள்ளே போகின்றார்கள். எங்கு உள்ளே போனார்கள்? ராகாப் என்கின்ற விபச்சாரியின் வீட்டிற்குள்ளே போகின்றார்கள். அவள் போய்விட்டு வந்து நல்ல செய்தியை இங்கு யோசுவாவினிடத்திலே சொன்னார்கள். அன்றைக்கு யாரும் அவர்களை குற்றம் சுமத்தவில்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? சங்கீதத்துல போட்டிருக்க, துன்மார்க்கன் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், பாவிகள் நிற்கும் இடத்தில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். இப்படி நம்ம இந்த வசனத்தெல்லாம் சொல்லி என்ன சொல்லிடுவோம்? அவர் போன இடம் தவறுங்க, அவர் வந்து பனைமரத்தின் கீழே நின்னு பாலை குடிச்சாலும் அது வெள்ளையாதாங்க இருந்தது அவர் குடிச்சது. ஆக என்னதான் குடிச்சாரு அவரு? என்னதான் குடிச்சாரு? என்னதான் குடிச்சாரு? கல்லு தான் குடிச்சாரு, பால் குடிக்கல. ஏன்னா பனைமரத்துக்கு கீழே இருந்து குடிச்சாரு இல்லைங்க. ஏங்க பனைமரத்துக்கு கீழே இருந்து குடிக்கணும்? வேற எங்கேயாவது நின்னு குடிக்க கூடாதா? அவர் ஏன் பனைமரத்துக்கு கீழே இருந்து குடிக்கணும்? இன்னைக்கு ஆண்டவர் செய்யும் காரியம் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். அன்று ஏன் விபச்சார ஸ்திரீ வீட்டுக்கு அவர் செல்ல வைத்தார்? ஏன் வேறு வீடே இல்லையா? அந்த எரிகோ பட்டணத்துல வேற யாருமே நல்லவங்களே இல்லையா? ஏன் விபச்சாரி வீட்டுக்கு செல்ல வேண்டும்? ஆண்டவர் அந்த விபச்சாரியின் மூலமாக அந்த எரிகோ பட்டணத்தை வீழ்த்தடிப்பதற்கு தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரமாக அந்த ராகாப் இருந்தாள். இன்றைக்கும் ஒருவேளை அவன் துன்மார்க்கன், அவன் மோசமானவன், அவன் வீழ்ந்து போனவன், அவன் இனிமே இந்த சமுதாயத்திலும் சேர்க்க கூடாது என்று சொல்லி ஒருவேளை நாம் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் அந்த பாத்திரத்தை தான் தேர்ந்தெடுத்து ஒரு விடுதலைக்காக, ஒரு மேன்மையான காரியத்திற்காக பயன்படுத்துவார் என்பதிலே சந்தேகமே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா வரலையே. அல்லேலூயா. ஆண்டவர் நாம் நினைக்கின்றவர்கள்லாம் மோசம் நம்ம நினைப்போம். ஆனா அவர்களை கொண்டுதான் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். என்னை கூட இந்த சமுதாயம் வெறுத்தது, என் வீட்டாரே வெறுத்தாங்க. ஆனால் ஆண்டவர் என்னை தான் தம்முடைய பாத்திரமாக எடுத்துக்கொண்டு பல வருடங்கள் என்னை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆக நாம் இங்கு பார்க்கின்றோம், விசுவாசத்தினாலே இந்த ராகாப் என்னும் வேசி வேவுகாரரை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோடு கூட சேதமாகாதிருந்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அவள் சேதமாகாதபடிக்கு தேவன் காத்து கொண்டார். அடுத்ததாக 33ஆம் வசனத்துல விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். யார் என்று சொல்லி பார்க்கிறோம். 32ஆம் வசனத்தில் சொல்லுகின்றார், கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்கள், இவர்கள் எல்லாம் என்ன செய்தார்களாம்? விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள்.
இன்னைக்கு கூட நம்முடைய தேசம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா நீ ஜெபித்தா மட்டும் போதாது. ஒருவேளை கடந்த 15ஆம் தேதி சுதந்திர தினம் அநேக ஆலயத்துல அநேக கூட்டங்கள் நடந்து, என்ன கூட்டங்கள் நடத்துறாங்க எல்லாரும்? ஆண்டவரே இந்திய தேசத்தை ஆசீர்வதிங்க, இந்திய தேசம் இயேசுவின் தேசமாக மாற வேண்டும் அப்படின்னு எல்லாரும் ஜெபித்தார்கள். என்னுடைய பெரிய கேள்வி என்னன்னா, முதல்ல நீ இயேசுவை போல வாழ்றியா? முதல்ல நீ இயேசுவை போல வாழ்றியா? இயேசுவுக்காக இந்திய தேசம் மாற வேண்டும் ஜெபிக்கிற, நல்லதுதான். இந்தியா இயேசுவுக்காக தான் இருக்குது. இந்த தேசத்தை உருவாக்கினவர் இயேசுவானவர் தான். ஆனா நீ மாறலையே, அதான பிரச்சனை. நீ மாறி இருந்தா உன் குடும்பம் மாறும். உன் குடும்பம் மாறிச்சுன்னா உன் பக்கத்து வீட்டுக்காரன் மாறுவான். உன் பக்கத்து வீட்டுக்காரனும் மாறினா அந்த தெருவே மாறிடும். ஒரு தெருவும் மாறினா பல தெருகள் மாறிவிடும். அந்த பட்டணமே மாறிடும். ஒரு பட்டணம் இயேசுவுக்காக மாறிச்சுன்னா அந்த மாநிலமே இயேசுவுக்காக மாறிடும். கடந்த சில தினங்களுக்கு முன்பதாக, ஒரு 2 நாட்களுக்கு முன்பதாக, அருமையான நாகாலாந்து மாநிலத்தின் கவர்னர் எல் கணேசன், அவர் முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக இருந்தவர். பிற்பாடு நாகாலாந்து கவர்னராக அவர் நியமிக்கப்பட்டார். அவர் சாட்சி சொல்றாரு, நாகாலாந்து கிறிஸ்தவர்கள் போல மற்ற கிறிஸ்தவர்கள் இந்தியா தேசத்துல இல்ல அப்படின்னு ஒரு இடத்துல பேட்டி கொடுக்கிறார். அப்படி என்றால் என்ன அவர் சொல்ல வர்றாருன்னா, நாகாலாந்து கிறிஸ்தவர்கள் மற்ற மதத்தினரை என்றைக்கும் அவதூறாக பேசினதே இல்லை, தவறாக பேசினது இல்லை. அவருடைய வழிபாட்டு முறையிலே அவர்களும் கலந்து கொண்டார்கள். எந்த நாட்களிலும் அவர்களை குறித்து வீணான வார்த்தைகளை பேசினதே கிடையாது என்று சொல்லி மேன்மையாக நாகாலாந்து கிறிஸ்தவர்களை குறித்து அவர் பேசுவதை நான் கேட்டேன். அந்த பேட்டிகளில் நீங்களும் பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, அவர் சொல்றாரு, நான் புதிதாக கவர்னர் பொறுப்பேற்றுக் கொண்ட அந்த சமயத்துல முதலமைச்சர் தேர்தலும் நடந்தது. முதலமைச்சர் பொறுப்பெடுக்கின்றவர்கள் நான் தான் அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்யணும். ஆனா நடந்தது வேறு விதமாக அந்த மாநிலத்தில் நடந்தது. என்ன நடந்தது? அங்க முதலமைச்சர் பதவி எடுக்கும் என்ன ஆச்சு? அழகான கிறிஸ்தவ பாடல்கள் பாடப்பட்டது. அடுத்தது கிறிஸ்தவ பிரார்த்தனை ஏறெடுக்கப்பட்டது. ஜெபித்த பிற்பாடுதான் ஆனா முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி சாட்சி பகிர்ந்தார். எங்கு நடந்தது இது? எங்கு வெளிநாட்டுல நடக்கல, இந்தியாவில் நடந்தது. இந்தியாவில் நடந்தது. நாகாலாந்தில், இந்தியாவில், வட இந்தியாவில், வட இந்திய மக்கள் மோசம் மோசம் தமிழ்நாட்டு மக்கள் சொல்லிட்டு இருக்கிறா.
தமிழ்நாட்டு ஊழியக்காரன் இதை சொல்றான். ஆனா ஒரு புற மதத்தினர், ஒரு RSS தலைவர், ஒரு பிஜேபி தலைவர், ஒரு கவர்னராக இருக்கின்றவர், அவர் என்ன சொல்லுகின்றார்? வட இந்திய கிறிஸ்தவன், நாகாலாந்து கிறிஸ்தவன் நல்லவன் என்று சொல்லி சாட்சி பகிர்ந்து கொண்டு இருக்கின்றார். இன்றைக்கு நாம சொல்ல முடியுமா? இந்திய தேசத்திற்கான ஜெபிக்கிற, இந்திய தேசத்திற்காக ஜெபிக்க, இது கிறிஸ்தவ தேசமாக மாறணும் என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்றவர்களை பார்த்து நான் கேட்கின்றேன், உன்னை பார்த்து இப்படிப்பட்ட அருமையான சாட்சி ஒருவர் கொடுக்க முடியுமா? அல்லேலூயா. நாம் ஒவ்வொருவரும் இயேசுவை போல் வாழ்ந்தாலே போதும். அந்த விசுவாசம் நமக்குள் இருக்க வேண்டும். அந்த விசுவாசம் நமக்குள் இருக்க வேண்டும். அவர் ராகாப் ஒரு விபச்சாரி தான், மோசமானவர் தான். ஆனா அவளுக்குள்ள இருந்த ஒரு நற்காரியம் என்னவென்றால், தேவனுடைய தூதர்கள் வந்தார்கள், அவர்களை தன்னுடைய வீட்டிலே ஏற்றுக்கொண்டாள், அவர்களுக்கு அறிவுரை ஆலோசனை கொடுத்தாள். அதனாலதான் அன்றைக்கு எரிகோ பட்டணத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் பிடிப்பதற்கு அது ஒரு ஏதுவான காரியமாக இருந்தது. ஒருவேளை இன்றைக்கு மோசம் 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 யாரை பார்த்து நாம் சொல்கின்றோமோ அவர்கள் மூலமா தான் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் பகிர்ந்து கொள்ள முடியும். அவர்கள் தான் நமக்கு திறந்த வாசலை நமக்கு முன்பதாக வைப்பார்கள். ஆனால் நாம் தான் சரியானபடி என்ன செய்யல, அவர்களுடைய உதவியை நாடாதபடிக்கு அவர்களை வேண்டாம் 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 என்று தள்ளி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இனிமேலாவது விசுவாசத்தினாலே ஆண்டவர் இந்த நல்ல காரியத்தை நம் வாழ்வில் செய்வார் என்பதை புரிந்து கொண்டு, நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரன் அவன் நல்லவனோ கெட்டவனோ, ஆண்டவருக்காக அவர்களையும் இந்த ஆலயத்திற்குள்ளாக நாம் அழைத்து கொண்டு வர வேண்டும். அவர்களும் இந்த ஆலயத்திலிருந்து ஆண்டவருடைய அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களும் தங்களுடைய குடும்பத்திலே ஆண்டவருடைய விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உணர்வு ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் கிறிஸ்தவளுக்கும் இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அடையாளம். இன்றைக்கு நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? இங்கு நாம் பார்க்கின்றோம், விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள். இன்றைக்கு இதே இந்திய தேசத்திலே நாம் கிறிஸ்தவர்களாக ஜெயிக்க வேண்டும் என்றால் நமக்குள்ளே ஒரு விசுவாசம் இருக்க வேண்டும். என்ன விசுவாசம்? புறமதத்தினர்கள் அவர்களும் நம்மை சார்ந்தவர்கள் தான். நம்மை போலதான் தேவன் அவர்களையும் உருவாக்கி இருக்கின்றார். அவர்களும் மனிதர்கள் தானே என்கின்ற உணர்வு நமக்குள் இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட உணர்வு இருக்கும் பொழுது கர்த்தர் இந்த தேசத்தை தமக்காக அவர் தெரிந்து கொண்டு ராஜ்யங்களை அவர் உருவாக்குவார். நாமும் சமாதானத்தோடு வாழ்வதற்குரிய பாக்கியத்தை தேவன் நமக்கு ஏற்படுத்தி தருவார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பிதாவே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கின்றோம். ஆம் ஆண்டவரே, அற்புதமான தேவன் நீர் அல்லவோ அப்பா. ஆண்டவரே, விசுவாசத்தினாலே எல்லாவற்றையும் நாங்கள் ஜெயிக்க முடியும். எங்களுக்கு எதிராக வருகின்ற காரியங்கள், நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று விரும்பிய காரியங்கள் அனைத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நீர் எங்களுக்கு நல்ல ஆலோசனை இந்த காலை நேரத்தில் நீர் தந்தீரே. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ஆராதனையிலே தொடர்ந்து தேவன் தாமே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து, நீர் வழி நடத்தி, எங்களை ஆசீர்வதித்து, நீர் எங்களை மேன்மைப்படுத்தி, வேண்டிய எல்லா நன்மைகளையும் நீர் எங்களுக்கு தந்து நீர் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சமாதானமும் உங்கள் அனைவரோடு கூட இன்றும் என்றும் இருப்பாராக.